அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கங்கள் நண்பர்களே, உறவினர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, குயிக்காக ஒரு 10 நிமிடத்தில் மோர் குழம்பு செய்வது எப்படி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து காய்கறிலாம் எதுவும் போட போகிறதில்ல. ஒரு 10 நிமிஷத்துக்கான மோர் குழம்பு. தேவையான பொருட்கள்: ஒரு வெங்காயம், 4 வரமிளகாய், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு முடிஞ்ச அளவுக்கு நைஸாக திருவிக்கிங்க, 4 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கான கடுகு, மஞ்சத்தூள். அவ்வளோதான் நண்பர்களே. மோரை நான் இப்போதைக்கு ஒரு 6 பேர் சாப்பிட்ற மாரி மோரை கட்டி இல்லாமல் நல்லா கப்பு தயிர் தான் எடுத்திருக்கேன். போட்டு கரைச்சி விட்டு வச்சுருக்கேன். நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதுக்கு தேவையான உப்பு நண்பர்களே, அவ்வளோதான். இப்போதைக்கு நம்ம எப்படி தாளிக்கிறது என்று பார்ப்போம் வாங்கள். 10 நிமிஷத்தில் பேச்சுலராக உள்ள நண்பர்கள் அனைவரும் ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். உங்களுக்கு காய்கறி போடணுன்னு ஆசை இருந்தால் வெண்டைக்காய் போட்டுக்கலாம். இது கூட என்ன எடிட் பண்ண போகிறோன்னா, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போடணும் கண்டிப்பாக. அவ்வளோதான் நண்பர்களே, மோர் குழம்பு வைக்கிற தேவையான பொருள்கள் அவ்வளோதான். வாங்க நம்ம எப்படி தாளிக்கிறத பார்ப்போம். நண்பர்களே, நைட்லேருந்து மழை தூறிக்கிட்டு இருக்குது. அதனால் வெளியில் போக முடியல. அதனால் இன்றைக்கி அடுப்பை கொஞ்சம் வீட்டுக்குள்ளே வச்சு தான் மோர் தாளிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபேனை வச்சுக்கிட்டு நமக்கு தேவையான அளவு முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் கம்மியாக ஊற்றிங்க. ஏன்னா தயிருங்கனால அதில் கொஞ்சம் வெண்ணெய்கள் இருக்கும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிங்க. எண்ணெய் காஞ்சிட்ட நம்மளே காஞ்சதும் நம்ம எப்போதும் போல் கடுகு போட்டுருவோம், போட்டுக்கலாம். கடுகு போட்டதும் அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலையும் பச்சை மிளகாய், வரமிளகாய் அதை மூணையும் இதில் சேர்த்துக்கலாம். வரமிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு லைட்டாக ஒரு வணக்கிங்க. இதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு இருக்கும்ல, அதையும் சேர்த்துக்கணும். நம்ம அந்த இஞ்சி பூண்டு திருவுனதை சேர்த்துக்கிட்டு லைட்டாக மஞ்சள் போட்டு, மஞ்சள் கொஞ்சம் மஞ்சள் வாசம் போடுற வரைக்கும் சும்மா ஒரு 2 செகண்டு வச்சுக்கோங்க. அப்படி அவ்வளோதான் நண்பர்களே, போதும். இது கூடயே கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளும் நான் கலந்து வச்சுட்டேன், மிஸ் பண்ணிட்டேன். போதும். இப்போதைக்கு நம்ம வச்சுருக்க மோரை எடுத்து, கலந்து வச்சுருக்க மோரை எடுத்து அதில் ஊற்றிடுவோம். நண்பர்களே, மோர் குழம்பு அவ்வளோதான். வச்சதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கொதிக்க வைக்கக்கூடாது. சும்மா ஒரு நிமிஷம் அடுப்பில் இருந்து ஆஃப் பண்ணி நண்பர்களே. பாருங்கள், சுவையான சூப்பராக இருக்குது மோர் குழம்பு. வாங்க அனைவரும் சாப்பிடலாம். ஓகே நண்பர்களே, நீங்களும் செஞ்சு பாருங்கள்.